ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்கும் இறைவன். தியான வசனம் எசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலது கரத்தால் உன்னை தாங்குவேன். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் தியானிக்கப் போகின்ற வசனம் எசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் வசனம் பத்து. ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் கூடவே இருக்கும்போது நாம் எவ்வளவு பாக்கியம் நிறைந்தவர்களாக மாற முடியும் என்பதை அனுபவித்து பார்த்திருக்கின்றீர்களா? இதைத்தான் மேற்கண்ட வசனம் விளக்குகின்றது. இந்த வசனத்தின்படியே நாம் அஞ்சா நெஞ்சுடன் ஆண்டவர் துணையை பெற்றவர்களாய் வாழ்வோம். அண்ட சராசரத்தையும் படைத்த ஆண்டவரே நம்மை தமது கரத்தினால் தாங்கும் பேரின்ப வாழ்வு யாருக்கு கிடைக்கும்? ஆம், இன்றே இந்த தெய்வீக சிலாக்கியத்தை அனுபவியுங்கள். எனக்கு இது கிடைக்குமா என்று உங்களையே குறைவாக நினைக்காதிருங்கள். நம் ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவர் இந்த மேலான பாக்கியத்தை சம்பாதித்து கொடுத்திருக்கின்றார். அவரும் நாமும் ஒன்றாய் இணைந்து இருப்பதுதான் அவருக்கு பிரியம். கடவுளை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கின்றேன். அவர் என் வலது பக்கத்தில் இருக்கின்றபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீதைப் போல நாமும் இன்றே அவரை வலது பக்கத்தில் இருக்கும்படி அழைப்போம். அப்பொழுது ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாதபடி தமது கரத்தினால் அவர் தாங்குவார். ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் எதற்கெடுத்தாலும் பயம். இருளில் போவது என்றால் பயம். ஒரு கூட்டத்தில் முன்னே நின்று பேசுவது என்றால் பயம். இவ்வாறு பயத்தினால் முழுவதுமாக நிறைந்திருந்த அவளை ஆண்டவர் தம்முடைய ஊழியத்திற்கென்று தெரிந்து கொண்டார். பாருங்கள், ஆண்டவருடைய அழைப்பு எப்படி வினோதமானதாய் இருக்கின்றது. அவள் ஆண்டவரிடத்திலே கூறினது, ஆண்டவரே, நான் ஒன்றும் அறியாதவள், ஞானமற்றவள், பயத்தினால் நிறைந்தவள், சாட்சி கொடுக்கக்கூட தைரியமற்றவள். நான் எவ்வாறு இந்த குறைபாடுகளின் மத்தியில் உமக்கு ஊழியம் செய்யப் போகின்றேன்? நீரே எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபித்தாள். ஆண்டவர் அவளை பரிசுத்த ஆவியினால் அளவில்லாமல் நிரப்பினார். பரிசுத்த ஆவியானவர் அவளுக்குள் இருந்து பெருக பெருக இறை வல்லமை அவளை அளவில்லாமல் நிரப்பியது. அவருடைய பயமெல்லாம் ஓடிப்போனது. கடவுள் அவளுக்கு துணை நின்று சகாயம் பண்ணினார். அவருடைய நீதியின் வலது கரம் அவள் மேல் இருந்தபடியினால் வல்லமையாய் ஆண்டவருடைய அன்பை மக்களுக்கு எடுத்து கூறுவதும் அநேகரை நீதியின் பாதையில் வழி நடத்தவும் யாதொரு பயமுமின்றி கடவுளுக்காக எழும்பி பிரகாசிக்கவும் கடவுளே அவளுக்கு கிருபை புரிந்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்று நீங்களும் பயத்தினால் நிறைந்திருப்பீர்களானால் கடவுள் உங்களுடைய வாழ்க்கையையும் இவ்விதமாய் மாற்ற விரும்புகின்றார். அவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. ஆகவே ஆண்டவரை பற்றி கொண்டு உங்களுக்கு இன்னது தேவை என்று கேளுங்கள். கடவுள் சகல தேவைகளையும் நிறைவாய் தந்து தம் நீதியின் வலதுகரத்தினால் உங்களை வழி நடத்துவார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் தேவனே, என் உள்ளத்தில் இருக்கின்ற வீணான பயங்களை எல்லாம் எடுத்து போட்டு பரிசுத்த ஆவியானவரால் என்னை நிரப்பும். எனக்கு வேண்டிய ஞானம், அறிவு, கிருபை யாவற்றிலும் நிரப்பும். இன்று முதல் நானும் எழும்பி பிரகாசிக்க உமக்கு மகிமையாய் வாழ உம்முடைய வலதுகரத்தினால் தாங்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விசுவாசத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.